வணக்கம் நண்பர்களே, A R V Loshan Sports மூலமாக இன்றும் நேரலையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையின் இளையோர் மூன்றாவது தொடர்ச்சியான வெற்றியோடு அரையிறுதிக்கு மிகப்பெரிய நம்பிக்கையோடு செல்கின்றார்கள். இப்பொழுது இலங்கையை சந்திக்கப் போகின்றது யாரை, இலங்கையோடு சேர்த்து இரண்டு வெற்றிகளோடு பயணிக்கின்ற பங்களாதேஷ் சந்திக்கப் போகின்றது யாரை என்பது நாளைய தினம் இடம்பெறுகின்ற பாகிஸ்தான் இந்தியா அணிகள் மோதுகின்ற போட்டிகளின் போது, அதாவது பாகிஸ்தான் ஜப்பானை சந்திக்க போறது இந்தியாவுக்கு ஒரு சவாலான போட்டி. இந்தியா ஏற்கனவே பாகிஸ்தான் தோற்றிருந்தது. எனவே பாகிஸ்தான் தான் அநேகமாக பிரிவினை முதலிடம் பெறும் என்று அனைவருக்கும் தெரியும். பாகிஸ்தான் பங்களாதேஷ், இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டியாக தான் இருக்கும். இந்தியாவை குறைத்து மதிப்பிட முடியாது இலங்கைக்கு. ஆனால் இந்தியா நாளைய தினம் ஒரு பெரும் சவால் இருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தை வென்றேயாக வேண்டிய போட்டி என்பது முக்கியமானது. இந்த இலங்கையர்களின் வெற்றிகரமான இந்த போட்டியில் டின்சாரா என்ற ஒரு இளையவர் மிகச் சிறப்பான சதம் ஒன்றை அடித்திருந்தார். ஆனால் வெற்றிக்கு இறுதியாக பங்கெடுப்பு செய்தவர்கள் நம்மவர்கள் இரண்டு பேர். மாதுளன் பந்து வீச, சாருஜன் சண்முகநாதன் பந்து பிடித்து வேகமாக விக்கெட்டுகளுக்கு எறிய என்று மிகச் சிறப்பாக இந்த போட்டி நிறைவுக்கு வந்திருந்தது என்பது சந்தோஷமான விடயம். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த நாளில் இலங்கை அணி எவ்வாறு தயாராகி கொண்டிருக்கிறது தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக என்பது ஒரு பக்கம் இருக்க, சந்திமால் மூன்றாம் இலக்கத்துக்கான பொறுப்பை எடுத்திருக்கிறார். எதிர்காலத்துக்கான இலங்கைக்கான கட்டி எழுப்புவதற்கான ஒரு அடித்தளமாக அதை பற்றி பல்வேறு விடயங்கள் இங்கே பேசப்பட போகின்றன. எனவே இப்படியான விடயங்கள் இருக்க, இன்னொரு பக்கம் இலங்கைக்கு ஒரு ஆஹ் ஆச்சரியமான விடயம் ஒன்று, இல்லாவிட்டால் ஆச்சரியமாக கிடைத்த ஒரு அதிர்ஷ்டம் என்று நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் ஒன்று இங்கே நடந்திருக்கிறது. நியூசிலாந்து இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி நடைபெற்று முடிந்தது. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். இங்கிலாந்து அபாரமான வெற்றி எட்டிக் கொண்டது. இதனால் நியூசிலாந்து கீழே விழுந்தது. ஆனாலும் புள்ளிகளின் குறைச்சல் இலங்கையை பா இலங்கையை தாண்டி கீழே வரும் அளவுக்கு நியூசிலாந்துக்கு இருக்கவில்லை. எனவே நியூசிலாந்து நான்காம் இடத்தில் இருந்தது, இலங்கை ஐந்தாம் இடத்தில் இருந்தது. இன்று ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. ஐசிசி இரண்டு அணிகளுக்கும் அபராதம் விதித்திருக்கிறது. அதிகமான நேரத்தை பந்து வீச எடுத்துக் கொண்டார்கள். என்று மிக மந்தமான பந்து வீச்சு என்ற அடிப்படையில் இரண்டு அணிகளுக்கு புள்ளிகள் குறைக்கப்பட அந்த புள்ளிகள் பெருமளவு தாக்கத்தை செய்திருக்கின்றன புள்ளிகளின் பட்டியலில். இதனால் நியூசிலாந்து இலங்கைக்கு கீழே வந்திருக்கிறது. இப்பொழுது இலங்கைக்கு ஒரு வாய்ப்பான விடயமாக இது அமைந்திருக்கிறது என்பது கவனிக்கக்கூடியது. ஒரு முக்கியமான மாற்றமாக இந்த மாற்றம் அமைந்திருக்கிறது. எனவே இதன் அடிப்படையில் இந்த மாற்றமும் இலங்கைக்கு சாதகமான ஒரு விடயமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது. இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன இன்றைய நாளில். அதுபோல பாகிஸ்தான் இன்றைய நாளில் கலக்கியது மிகச் சிறப்பான வெற்றி ஒன்றை பதிவு செய்திருக்கிறது. அந்த பாகிஸ்தான் வெற்றியை பற்றி நாங்கள் நிச்சயமாக இங்கே சொல்ல வேண்டும். பாகிஸ்தான் இளையவர்களை கொண்டு ஒரு புதிய அணி ஒன்று முற்றிலும் பார்க்கும் போதே அந்த அணியை பார்க்கும் போதே என்னடா இது இப்படிப்பட்ட ஒரு டுவெண்டி டுவெண்டி அணியா என்று கேட்டால் மிகச் சிறப்பான முறையில் ஆடுகின்றார்கள். அது இன்னும் ஒரு விடயம். கலக்கலான வெற்றி ஒன்றை பதிவு செய்திருந்தது முதலாவது போட்டியில். இன்றைய நாளில் இரண்டாவது போட்டி இன்னும் ஒரு அபாரமான வெற்றி ஒன்று பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த பாகிஸ்தானின் வெற்றி மிகப்பெரிய ஒரு சாதனை வெற்றியாகவும் பாகிஸ்தானின் இளைய சுழல் பந்து வீச்சாளர் ஒருவருக்கு மிக பெரும் சாதகம் தந்த அவருக்கும் சாதனை படைத்த ஒரு வெற்றியாக அமைந்திருக்கிறது. அதை பற்றியும் பார்க்கலாம். ஜிம்பாப்வே தன்னுடைய மிக குறைவான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச ஓட்டு எண்ணிக்கைக்கு இன்றைய நாளில் சுருண்டு போயிருக்கிறது. அதுவும் இந்த நாளில் பார்க்கக்கூடிய சுவாரஸ்யமான விடயமாக இருக்கும். இன்னும் பல முக்கியமான செய்திகளோடு இந்த நாளில் உங்களுக்காக இந்த நேரலையை கொண்டு வரப்போகிறேன். விவரமான விடயங்களை இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். இணைந்திருக்கிற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். அண்ணா, ஷோயப் அக்தர் சாம்பியன்ஸ் டிராபி பற்றி விரிவாக சொல்லுங்க.
ஆஹ் நிஷாந்த் ரவீந்திரகுமார். சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை பொறுத்தவரையில் ஷோயப் அக்தர் மட்டுமல்ல, பாகிஸ்தானின் முன்னாள் நட்சத்திரங்கள் அத்தனை பேரும் இதை விட்டுக் கொடுக்க கூடாது பாகிஸ்தான் என்று சொல்லி தொடர்ச்சியாக விடாப்பிடியாக இருக்கின்றார்கள். பாகிஸ்தான் கொஞ்சம் இப்பொழுது தன்னுடைய பிடியை கொஞ்சம் விட்டிருப்பதாக தெரிகிறது. ஹைபிரிட் முறை கூட ஓகே என்ற மாதிரி அவர்கள் இப்பொழுது ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றார்கள் என்பது மட்டும் இங்கே உண்மையான விடயம். குறிப்பாக இந்த தொடர் தற்செயலாக தங்களால் நடத்த முடியாது போனால் அவர்களுக்கு தெரியும், பொருளாதார அடிப்படையில் மிகச் சிறப்பான முறையில் இந்தியா அழுத்தம் ஒன்றை கொடுத்து ஐசிசியின் விடயமாக இங்கே கொண்டு வரும் என்று சொல்லப்படுகிற விடயத்தில் இந்த இடத்தில் எப்படியாவது போட்டியை நடத்த வேண்டும் என்றால் கொஞ்சம் விட்டுக் கொடுப்புக்கு வர வேண்டும் என்று பாகிஸ்தான் ஒரு மனோநிலையில் வந்திருப்பதாக தெரிகிறது. இதுதான் ஷோயப் அக்தர் போன்ற பல பேரால் எதிர்க்கப்பட்டுள்ள ஒரு விடயமாக இங்கே இருக்கிறது. சரி, அது போல மன்னா ஓகே, நிறைய பேர் நண்பர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆஹ் முக்கியின் ஓ பாகிஸ்தானின் சுழல் பந்து வீச்சாளர் அந்த சாதனையை பற்றியும் ஞாபகப்படுத்தியிருக்கின்றனர். சரி, பார்க்கலாம். இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன, ஒவ்வொரு விடயங்களாக பார்த்துக் கொண்டு போகலாம். முதலில் இலங்கையின் இளையோரின் ஒரு பதினேழு வயதுக்குட்பட்ட போட்டியை முதலில் பார்த்துவிட்டு அடுத்த விடயங்களுக்கு போகலாம். இலங்கையின் பதினேழு வயதுக்குட்பட்ட ஒரு பங்களாதேஷ் அணிக்கு எதிராக ஆடிய போட்டி வெற்றி தோல்வி என்று முறை நிறைவு பெற்றது. ஆனால் இலங்கையின் இளையோர் மிகச் சிறப்பான முறையில் இரண்டு இன்னிங்ஸிலும் ஆடி தங்களை நிறைவு செய்திருக்கிறார்கள். என்ன, நம்ம விக்னேஸ்வரன் ஆகாஷ் இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து இரண்டு விக்கெட்டுகளை தான் எடுத்திருந்தார். பரவாயில்லை, அந்த தம்பியின் பந்துவீச்சு அவருக்கு கிடைத்திருக்கின்ற முதல் அனுபவம் ஒரு நாள் போட்டியில் கலக்கியது, அதையே எங்களுக்கு போதும். இந்த போட்டியை பொறுத்தவரையில் இலங்கையின் அணி மிகச் சிறப்பான முறையில் ஆடி இருந்தது. முதலாம் இன்னிங்ஸில் இலங்கையர் ஒருவர் மிகச் சிறப்பான முறையில் ஆடி கலக்கியிருந்தார். ஆஹ் ஜேசன் ஜேசன் பெர்னாண்டோ நம்புகிறேன். ஆமாம், ஜேசன் பெர்னாண்டோ முதலாம் இன்னிங்ஸில் தொண்ணூற்றி எட்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார். இரண்டாம் இன்னிங்ஸில் இன்னும் ஒருவர் சதம் அடித்து கலக்கியிருக்கிறார். இந்த நாள் கலக்கலான சதம் ஒன்றை பெற்றிருந்தார் கித்ம விதான பத்திரன. அவர் நூற்றி அறுபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். முதலாம் இன்னிங்ஸில் குறைவான ஓட்டங்களை எடுத்துக்கொண்ட சேனுஜ வெகுனா கூட இரண்டாம் இன்னிங்ஸில் எண்பது ஓட்டங்களை எடுத்து இலங்கை சளைக்காமல் முன்னூற்று பதினேழு ஓட்டங்களை எடுத்தது. இரண்டாம் இன்னிங்ஸில் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருந்த வேளையில் பங்களாதேஷ் அணி போட்டி நிறைவுக்கு வந்திருந்தது. வெற்றி தோல்வியற்ற முடிவு அந்த போட்டியின் முடிவு பெறப்பட்டது. பங்களாதேஷ் அணியோடு எங்களுக்கு என்ன ராசியோ தெரியவில்லை. இன்றைய நாளில் இலங்கையின் பத்தொன்பது பேருக்கு உட்பட்ட ஒரு போட்டியும் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இடம்பெற்றது. இது இந்த பத்தொன்பது பேருக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண போட்டிகளும் முக்கியமான போட்டி ஒன்று. இலங்கையின் பிரிவு பி இன் தீர்க்கமான போட்டி. எந்த அணி இந்த பிரிவினை முதலிடம் பெறப்போகிறது என்பதை தீர்மானிக்க இடம்பெற்ற போட்டியில் இலங்கை அணி இருநூற்றி இருபத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்தது முதலில் ஆடி. தொடர்ச்சியாக அரை சதமும் சதமும் பெற்றுக்கொண்ட சாருஜன் சண்முகநாதன் இன்று நான்கு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். ஆனால் அவர் குறைவான ஓட்டங்களை எடுத்தாலும் விமத் தினசார இன்றைய நாளில் மிகச்சிறப்பாக ஆடி நூற்று ஆறு ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஒருவர் விட்டால் இன்னொருவர் ஆடுகின்ற இலங்கையின் பழைய அணியின் ஞாபகம் எனக்கு வந்தது. நூற்று முப்பத்தி ரெண்டு பந்துகளில் நூற்று ஆறு ஓட்டங்களை எடுத்து டின்சார தன்னுடைய அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அவருக்கு துணையாக கவிஜா கமகே பத்து ஓட்டங்கள், வீரான் சமுதித இருபது ஓட்டங்கள், அணித்தலைவர் விகாஸ் தேர்மிக்க இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள் என்று ஓட்டங்களை சேர்த்துக் கொடுத்தார்கள். இருநூற்றி இருபத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்தது இலங்கை. ஐம்பது ஓவரில் நின்று பிடிக்கவில்லை. நாற்பத்தி ஒன்பது ஓவர் இரண்டு பந்துகளில் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. ஆல் ஃபஹாத் ஐம்பது ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள், ரிசான் ஹுசைன் நாற்பது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். பங்களாதேஷ் பதினெட்டு ஆடிய வேளையில் கலாம் சித்திக்கு மிகச்சிறப்பான ஆட்டம் ஒன்றை ஆடியிருந்தார். அவர் உண்மையில் ஒரு சதம் அடித்திருக்க வேண்டும், அவ்வளவு நேர்த்தியான ஆட்டம் நன்றாக பிடித்திருந்தது எனக்கு. தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்களை எடுத்தார். நூற்று முப்பத்தி நான்கு பந்துகளில் மிக கலக்கலாக நின்று ஆடி சிறப்பான முறையில் தன்னுடைய ஓட்டங்களை சேர்த்து கொடுத்திருந்தார். ஆனால் அவருக்கு துணையாக வேறொருவர் நிற்கவில்லை. இலங்கை விக்கெட்டுகளை எடுத்துக் கொண்டிருந்தது. டெபாசிஸ் டெபா முப்பத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். ஃபரித் ஹசன் விக்கெட் காப்பாளர் ஆட்டம் இழக்காமல் இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். இலங்கையின் பந்து வீச்சாளர்கள் விக்கெட்டுகளை தொடர்ந்து விடாமல் எடுத்துக் கொண்டிருந்தார். இந்த நியூட்டன் நியூட்டன் ரஞ்சித் குமாருக்கு விக்கெட் கிடைக்கவில்லை, இருபத்தி மூன்று ஓட்டங்களை கொடுத்திருந்தார். ஆனால் இன்று கதாநாயகன் இறுதியாக மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்த குகதாஸ் மாதுள எட்டு ஓவர்கள் மூன்று பந்துகள், ஒரு ஓட்டமற்ற ஓவர், இருபத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். நான் ஒரு குறையை சொல்லியிருந்தேன், அவருடைய பந்துவீச்சிலே வேரியேஷன் கொஞ்சம் போதாமல் இருக்கிறது, நிறைய பந்துகள் யாக்கர் லைன் பந்துகளாகவே விடுகின்றன என்று. அது அவருக்கு போய் சேர்ந்ததோ என்னவோ, இல்லாவிட்டால் அவரது பயிற்சியாளருக்கு போய் சேர்ந்ததோ என்னவோ, மிகச் சிறப்பான எல்லா விதமான பந்துகளையும் வந்து வீசியிருந்தார். அவரது கடைசி ஓவரில் அவர் வீசிய பந்துகள், அவுட் ஸ்விங் பந்துகள் எல்லாம் அற்புதமான மிகச்சிறப்பான பந்து. இந்த பந்து வீச்சு மூலமாக தான் இன்று நாளில் இறுதியாக போட்டியை வென்று கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அவரை கிட்டியிருந்தது. மிக கலக்கலான முறையில் பந்து வீசியிருந்தார், மிகச் சிறப்பு. உண்மையில் எனக்கு அந்த பார்த்த போது அவருடைய பந்து வீச்சில் அவ்வளவு தூரம் ஒரு பக்குவம் தெரிந்தது. ஒரு இளம் பந்து வீச்சார், வெறும் பதினேழு வயது பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு பந்து வீச்சாளரால் இத்தனை தாக்கம் ஒன்றை கொடுக்க முடியும் ஒரு போட்டியில், அதுவும் இவ்வளவு தூரம் அந்த போட்டியை மிகச் சிறப்பான முறையில் உள்வாங்கி, போட்டியின் திறனை உள்வாங்கி அதில் இவ்வளவு தூரம் தன்னை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்த முடியுமா என்று பார்த்தால் உண்மையில் ஒரு நல்ல வீரராக வரப்போறார், எதிர்காலத்துக்கான மிகச்சிறப்பான வழிகாட்டல் கொண்ட ஒரு வீரராக வரப்போறார் என்பது உறுதி. கலக்கல் தம்பி, உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுவும் இறுதி ஓவர் மிகச் சிறப்பு. இறுதி ஓவரை பொறுத்தவரையில் கடைசி இரண்டு ஓவர்களும் மிக தீர்க்கமான ஓவர்களாக மாறிப்போயின. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இறுதி ஓவரை பொறுத்தவரையில் ஒரே ஒரு ஓட்டத்தை மட்டும் கொடுத்திருந்தார் குகதாசன் மாதுரன். அந்த இறுதி ஓவரை பொறுத்தவரையில் இந்த நாளில் தேவைப்பட்டிருந்த ஓட்டங்கள் அவர்களுக்கு பத்து பதினோரு ஓட்டங்கள் தேவைப்பட்டன. இறுதி ஓவர் மிகச்சிறப்பான துல்லியமான பந்துவீச்சு மூலமாக ஓட்டங்களை கட்டுப்படுத்தி வரும் ஒரு ஓட்டத்தை மட்டும் கொடுத்து, அதுவும் அவர் வீசிய பந்தை அடிக்க முனைந்த வேளையில் வேகமாக ஓடியாவது ஒரு ஓட்டத்தை எடுக்கலாம் என்ற வேளையில் தான் சாருஜன் சண்முகநாதன் விக்கெட்டுக்கு பின்னால் இருந்த பந்தை எடுத்து விக்கெட்டை நேரடியாக தகர்த்திருந்தார். இறுதியாக எட்டு ஓட்டங்களால் ஏழு ஓட்டங்களால் இலங்கை இந்த போட்டியில் வெற்றி கிட்டி இந்த பிரிவிலே முதலாம் இடத்தை பிடித்துக் கொண்டது. அணித்தலைவர் விகாஸ் தேமிக்க மிகச்சிறப்பான பந்து வீச்சு, முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட். எனவே போட்டியின் சிறப்பாட்டக்காரராக என்று சதமடித்திருந்த டின்சார தெரிவாகி இருந்தார். டின்சாரவின் மிகச்சிறப்பான ஆட்டம் உண்மையில் பாராட்டுக்குரியது. இந்த பிரிவு பியிலே இலங்கை ஆறு புள்ளிகளோடு முதலாம் இடத்தில் இப்பொழுது இருக்கின்றது. மறுபக்கம் பிரிவு ஏயிலே பாகிஸ்தான் நான்கு புள்ளிகள், ஐக்கிய அரபு அமீரகம் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது நெட் ரன் ரேட் அடிப்படையில், இந்தியா இரண்டு புள்ளிகளோடு மூன்றாம் இடம். இந்தியா நாளைய தினம் ஐக்கிய அரபு அமீரகத்தை வந்தால் இந்தியா நிச்சயமாக இரண்டாம் இடத்தை பிடிக்கும். பாகிஸ்தானுக்கு ஜப்பான் அணிக்கு எதிராக இலகுவான போட்டி இருக்கும். அதுக்கு பிறகு அரையிறுதியில் நிச்சயமாக இலங்கை இப்போதைய நிலையில் இலங்கையை பொறுத்தவரையில் இந்தியாவை தான் சந்திக்கும், இல்லாவிட்டால் ஐக்கிய அரபு அமீரகத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பங்களாதேஷை பொறுத்தவரையில் பாகிஸ்தானை சந்திக்க போகிறது. எனவே இலங்கையின் இளையோருக்கு மனமார்ந்த பாராட்டுகள். டில்ருவான் பெரேரா தன்னுடைய பயிற்சி தலைமை தேர்வாளர் பதவியிலிருந்து விலகி பயிற்சியாளராக மாற எடுத்துக்கொண்ட முடிவு கூட சரியானது என்றே தோன்றுகின்றது. இப்படியான இளம் வீரர்களை சரியான முறையில் வழிப்படுத்த அவரை போன்ற ஒருவர் தேவை, அவரை போன்ற அனுபவஸ்தர் ஒருவர் தேவை கட்டாயமாக. அதுபோல இலங்கையின் சிரேஷ்ட அணியும் இப்பொழுது தன்னுடைய பயிற்சிகளில் மிகச் சிறப்பான முறையில் ஈடுபட்டு வருகிறது. தங்களை சரியான முறையில் கொண்டு செல்ல வேண்டும், அடுத்த போட்டியில் மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் மிகுந்த கவனமாக இருக்கின்றார்கள். குறிப்பாக அடுத்த போட்டியில் தோற்றுவிடக் கூடாது. இப்போது இருக்க நிலையில் இலங்கையை பொறுத்தவரையில் எப்படியாவது வென்றையாக வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இனி வரப்போன்ற எல்லா போட்டிகளும் இலங்கையை பொறுத்தவரையில் தீர்க்கமானது. நீங்கள் A R V Loshan Sports என்ற Facebook பக்கத்தை தொடர்பவராக இருந்தால் தயவு செய்து நீங்கள் தொடர்வது உங்களுக்கு அதிக அப்டேட்ஸை கொண்டு வந்து தரும். காரணம், அந்த யூடியூப் மூலமாக நான் இரவு வேளைகள் தான் வருவேன். ஆனால் அந்த பக்கத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான செய்திகள் ஒவ்வொரு வேளையிலும் இடம்பெறுகின்ற முக்கியமான விடயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொண்டே இருக்கும். எனவே நீங்கள் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள, ஒரு அப்டேட்ல இருந்து கொள்ள அது மிக முக்கியமானது. இப்போதைய சூழ்நிலையை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு அடுத்து வரப்போகின்ற நான்கு போட்டிகளில் இரண்டு போட்டிகளை வென்றால் போதும். தென்னாப்பிரிக்காவுக்கு மூன்று போட்டிகளில் இரண்டை வென்றால் போதும். ஆஸ்திரேலியாவுக்கு இருக்கின்ற ஆறு போட்டிகளில் நான்கை வென்றால் போதும். இலங்கைக்கு இருக்கின்ற மூன்று போட்டிகளில் மூன்றையும் வெல்ல வேண்டும் என்பதுதான் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டியில் இங்கே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கு. அதே போல இலங்கையை பொறுத்தவரையில் அடுத்து வரப்போன்ற இந்த இறுதிப் போட்டி, அதாவது தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இந்த இறுதி டெஸ்ட் போட்டியை பொறுத்தவரையில் இலங்கை எப்படியாவது வெற்றி தோல்வியற்ற முடிவு ஒன்றை பெற்றுக்கொண்டால், வெற்றி இல்லை வெற்றி தோல்வியற்ற முடிவு ஒன்றை பெற்றுக்கொண்டால் கூட தென்னாப்பிரிக்காவை வெளியேற்றி இலங்கை உள்ளே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். காரணம், அடுத்த இரண்டு போட்டிகளையும் காலியிலே ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இலங்கை வெல்லலாம் என்று வைத்துக் கொண்டு பார்த்தார். எனவே இதன் அடிப்படையில் தான் இலங்கைக்கு இனி தீர்க்கமான போட்டிகளாக இந்த போட்டிகள் அமையப் போகின்றன என்பதை சுட்டிக்காட்டுகிறேன். இப்படியான சூழ்நிலையில் இலங்கை தன்னை தயார்படுத்துகின்ற விதமாக பயிற்சி பயிற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. பயிற்சியாளர் சனத் ஜெயசூரிய மிக கவனமாக இருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல இலங்கையின் சரியான அணி எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் அவரது இப்போது பெரிய குழப்பம். ஆடுகளத்தின் தன்மையை பார்த்து இந்த அணியை தெரிவு செய்ய வேண்டும் என்றுதான் அவர்கள் மிக முக்கியமாக இருக்கிறார்கள். கிக்பரா ஆடுகளம் எப்படி கவனிக்கப்பட வேண்டும் என்பதை அவர்கள் இங்கே பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்தில் இருக்கின்ற இந்த செயற்பாடுகள் ஒரு பக்கம் இருக்க, இலங்கையின் நேர்த்தியான பயிற்சிகளில் பந்து வீச்சு மட்டுமல்ல களத்தடுப்பும் இங்கே கவனிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பொதுவாக பார்த்திருக்கின்றார்கள். தென்னாப்பிரிக்காவுக்கு இப்பொழுது பெருங்குழப்பம் ஒன்று யாரை கொண்டு வருவது என்ற கேள்வி அவர்களுக்கு இப்பொழுது முக்கியமான கேள்வி. பேட்டர்சனா இல்லாவிட்டால் குவேனா மஃபாக்காவா, அப்படி இல்லாவிட்டால் செனூரன் முத்துசாமியா என்ற கேள்வி அவர்களுக்கு இப்பொழுது தெரிவிச்சிக்கல் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக வியான் முல்டரும் ஜெரால் கோட்ஸி இரண்டு பேருமே இல்லை. எனவே அவர்களுக்கு இப்பொழுது இருக்கின்ற அடுத்த வீரர்களை பொறுத்தவரை டான் பேட்டர்சன் இப்போதைக்கு ஐந்து போட்டிகளை ஆடிய ஒருவர், பதினெட்டு வயது நிரம்பிய ஒருவர் இப்போது இருக்கின்றார். பதினைந்து வருட காலம் ஆடிய டான் பேட்டர்சன் நூற்று அறுபத்தைந்து முதல் தர போட்டிகளில் ஆடிய ஒருவர். அதுபோல சுழல் பந்து வீசுகின்ற சகோதர வீரரான செனூர முத்துசாமி, இவர்களை தான் அடுத்து வரப்போகின்ற முப்பத்தாறு மணத்தியாலங்களுக்குள் தென்னாப்பிரிக்க பயிற்சியாளர் சுக்ரி கன்வெர்ட் சுக்ரி கொன்ராட் தீர்மானிக்க வேண்டிய தேவை இங்கே இருக்கிறது. எனவே இப்போது இரண்டு மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய விடயமாக இருக்கும். மூன்று வீரர்கள் இருக்கின்றார்கள், டான் பேட்டர்சன், குவேனா மஃபாக்கா மற்றும் செனூர முத்துசாமி. இந்த மூன்று பேரில் யார் இரண்டை கொண்டு வருவது என்ற கேள்வி இருக்கிறது. நான்கு ஆண்டுகளுக்கு முதல் இதே குவெக்பரா மைதானத்தில் தான் அறிமுகமாக இருந்தார் டான் பேட்டர்சன். ஆனால் இப்போதைக்கு இந்த ஐந்து வருடங்களில் அவர் மூன்று போட்டிகளில் மாத்திரமே ஆடியிருக்கிறார், நான்கு போட்டிகளில் மாத்திரமே ஆடியிருக்கிறார். அதில் மூன்று போட்டிகள் இந்த மைதானத்தில் ஆடப்பட்டது. எனவே டான் பேட்டர்சனை பொறுத்தவரையில் இப்போது அவர் எடுத்திருக்கின்ற முதல் தர போட்டிகளின் விக்கெட்டுகள் அவருக்கான வாய்ப்பு அதிகமாகி கொடுக்கக்கூடும். இலங்கை யார் வந்தாலும் சரியான முறையில் இந்த வியூகங்களை தயார்படுத்தி ஆட வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது இலங்கைக்கு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் இப்போது நியூசிலாந்து அணிக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இன்றைய நாளில் இழக்கப்பட்ட புள்ளிகளின் இழப்பு இலங்கைக்கு சாதகமாக போயிருக்கு. இரண்டு அணிகளுக்கும் தலா மூன்று புள்ளிகள் குறைக்கப்படுகின்றன. ஏற்கனவே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை பொறுத்தவரையில் பந்து வீச அதிக நேரம் எடுத்துக்கொண்டால் புள்ளிகள் தான் குறைக்கப்படும், அபராதமும் விதிக்கப்படும், அது வேறு கதை. இன்று எல்லா வீரர்களுக்கும் தலா பதினைந்து வீத அபராதம் விதிக்கப்படுகிறது நியூசிலாந்து மற்றும் இங்கிலாந்து வீரர்களுக்கு. ஆனால் புள்ளிகள் குறைக்கப்பட்டது அநியாயம் என்று நீங்கள் யோசித்தால், இதற்கு முதல் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இதே போல ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு தடவை புள்ளி குறைக்கப்பட்டதான் முதல் தடவையாக இடம்பெற்ற உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டிக்கு ஆஸ்திரேலியா வர முடியாமல் போனது.
இதன் காரணமாக தான் நியூசிலாந்தும் இந்தியாவும் இறுதிப் போட்டியில் ஆட வேண்டி வந்தன. கடந்த முறை இங்கிலாந்துக்கு இவ்வாறு கணிசமான புள்ளிகள் குறைக்கப்பட்டன. இப்போது மீண்டும் இவர்களுக்கான புள்ளிகள் இங்கே குறைந்திருக்கின்றன. இதன் காரணமாக இங்கிலாந்து ஏற்கனவே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. நியூசிலாந்துக்கு இந்த மூன்று புள்ளிகள் குறைக்கப்பட்டதை அடுத்து அவர்களது வெற்றி புள்ளி சதவீதம் மிக குறைந்திருக்கிறது. இதனால் அவர்களுக்கு இறுதிப் போட்டிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இன்னும் அதிகமான பாதிப்பை கொண்டு வந்திருக்கிறது என்பது உண்மை. இன்றைய நாளின் புள்ளிகளின் மாற்றத்தின் அடிப்படையில் இந்தியா தொடர்ந்து முதலாம் இடம் அறுபத்தி ஒன்று தசம் ஒன்று ஒன்று, தென்னாப்பிரிக்கா ஐம்பத்தி ஒன்பது தசம் இரண்டு ஆறு புள்ளிகளோடு இரண்டாம் இடம், ஆஸ்திரேலியா ஐம்பத்தி ஏழு தசம் ஆறு ஒன்பது புள்ளிகளோடு மூன்றாம் இடம், இலங்கை இப்பொழுது நான்காம் இடத்தில் ஐம்பது புள்ளிகள், நியூசிலாந்து இன்று புள்ளி குறைப்போடு நாற்பத்தி ஏழு தசம் ஒன்பது இரண்டு புள்ளிகளோடு ஐந்தாம் இடத்தில் பின்தள்ளப்படுகிறது. இங்கிலாந்து நாற்பத்தி ரெண்டு தசம் ஐந்து புள்ளிகளோடு ஆறாம் இடம். தொடர்ந்து பாகிஸ்தான், மேற்கிந்திய தீவுகள், பங்களாதேஷ். இந்த மேற்கிந்திய தீவுகள் பங்களாதேஷ் இரண்டு அணிகளில் ஒன்று இன்னும் கொஞ்சம் புள்ளிகளை அதிகமாக பெற்று பாகிஸ்தானை நெருங்கும். இப்போது நடந்து கொண்டிருக்கிறது அந்த டெஸ்ட் போட்டி. எனவே இந்த இரண்டு அணிகளையும் பொறுத்தவரையில் இன்று போட்டி தீர்ப்பாளர் டேவிட் பூன் இரண்டு பேரையும் அழைத்திருந்தார். டாம் லேத்தம், பென் ஸ்டோக்ஸ் இரண்டு பேரும் தங்களுடைய தவறுகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதிகமான ஓவர் அதிகமான நேரத்தை எடுத்துக்கொண்டு இந்த ஓவர்களை வீசியதுதான் அவர்களது இருக்கின்ற குற்றச்சாட்டுக்கான முக்கியமான காரணமாக அமைந்தது. சரிதான். எனவே இலங்கை இனி கவனமாக இருந்தால் சரி, தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக வெற்றியும் பெற வேண்டும், புள்ளிகளும் குறையக்கூடாது என்பதை பார்க்க வேண்டும். பங்களாதேஷ் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி நான்காவது நாள். இந்த மேற்கிந்திய தீவுகளுக்கு வெற்றி பெற சரியாக இருநூறு ஓட்டங்கள் தேவை. இந்த நிலையில் அறு எண்பத்தி ஏழு ஓட்டங்கள் எடுத்திருக்கிறார்கள், இரண்டு விக்கெட்டுகள் இருந்து. கிரெக் பிராத்வைட் அணியின் தலைவரும் கேவே மோஜும் மிகச் சிறப்பான இணைப்பாட்டம் ஒன்றை கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்கோர் விவரங்களை பார்த்தால் பங்களாதேஷ் முதலாம் இன்னிங்ஸில் நூற்று அறுபத்தி நான்கு, பதிலெடுத்த மேற்கிந்திய தீவுகளை நூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு உருட்டி தள்ளியது. பங்களாதேஷ் என்று பொறுமையான துடுப்பாட்டம் மூலமாக இருநூற்று அறுபத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்துக்கொண்டது. ஜாக்கர் அலி மிகச் சிறப்பான இன்னிங்ஸ் ஒன்றை ஆடியிருந்தார். தொன்னூற்று ஓட்டங்களை எடுத்தார். நூற்று ஆறு பந்துகளும் ஐந்து ஆறு ஓட்டங்கள் எட்டு நான்கு ஓட்டங்கள் தன்னை சுற்றி விக்கெட்டுகள் விழ ஆரம்பித்தவுடன் ஜாக்கர் அலி மிக வேகமாக அடித்து ஆட ஆரம்பித்தார். குறிப்பாக முப்பத்தி ரெண்டு ஓட்ட இணைப்பாட்டம், அவர் ஹசன் மெஹமூடோடு சேர்ந்த இணைப்பாட்டத்தில் ஹசன் மெஹமூட் எடுத்தது வெறும் பன்னிரண்டு பந்துகளில் மூன்று ஓட்டங்கள். ஜாக்கர் அலி புகுந்து விளையாடியிருந்தார். ஐந்து சிக்ஸர் எட்டு நான்கு ஓட்டங்கள். அவரை தவிர நேற்று மெஹதி ஹசன் மிராஸ் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். ஷாட்மன் இஸ்லாம் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தார். மேற்கிந்திய தீவுகளின் பந்துவீச்சிலே அல்சாரி ஜோசப் மூன்று விக்கெட்டுகள், கெமர் ரோச் முப்பத்தாறு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். மேற்கிந்திய தீவுகள் பதினெட்டு ஆடிய வேளையில் இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். மிக்கல் லூயிஸ் ஆட்டம் இழந்தார் ஆறு ஓட்டங்களோடு, கே சி காட்டி பதினான்கு ஓட்டங்கள், தாஜுல் இஸ்லாம் மற்றும் தஸ்கின் அகமது ஒவ்வொரு விக்கெட்டுகளை எடுக்க கிரேக் பிராத்வைட் ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தி மூன்று, கெபே மோஜ் ஆட்டம் இழக்காமல் பதினெட்டு, இருநூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டங்கள் என்பது இந்த கிங்ஸ்டன் மைதானத்தில் நான்காம் இன்னிங்ஸில் சவாலான இலக்கு தான். ஆனால் முடியுமானவரை மேற்கிந்திய தீவுகள் போராடி பார்க்க போகிறது. வெற்றி பெற்றால் பன்னிரண்டு சூளையான புள்ளிகள். இந்த இரண்டு அணிகளுக்கும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லாவிட்டாலும் தங்களுடைய டெஸ்ட் தரப்படத்தை வைத்துக் கொள்ளவும், நம்பிக்கை ஒன்றை ஏற்படுத்தவும், தோல்வியை தவிர்த்துக் கொள்ளவும் இப்படியான வெற்றிகள் தேவைப்படும். பார்க்கலாம் எப்படி ஆடப்போகிறார்கள் என்று. இதேவேளையிலே ஜிம்பாப்வே பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி அந்த நாளில் என்ன செய்தார்கள் ஜிம்பாப்வே என்று புரியவில்லை. முப்பத்தேழு ஓட்டங்களுக்கு எந்த ஒரு விக்கெட்டையும் இழக்காமல் மிகச்சிறப்பான இணைப்படத்தை பிரையான் பென்னட்டும் தடிவான்சிய மருமானியும் பெற்றிருந்தார்கள். வெறும் நான்கு ஓவர்கள்.
அதற்கு பிறகு பார்த்தால் பனிரெண்டு ஓவர்கள் நான்கு பந்துகளில் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு. இருபது ஓட்டங்களுக்கு பத்து விக்கெட்டுகளையும் இழந்து படுமோசமாக இந்த நாளில் தோற்று போயிருக்கின்றது ஜிம்பாப்வே. அதிகபட்சம் இருபத்தி ஓட்டங்கள் பிரான் பெனட், டெடிவன்சே மருமானி பதினாறு ஓட்டங்களை எடுத்தார். பாகிஸ்தானின் பந்து வீச்சிலே அப்பாஸ் அப்ரிடி இரண்டு ஓவர்கள் ஒரு ஓட்டமற்ற ஒரு இரண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். சுஃபியன் முக்கீம் இரண்டு ஓவர்கள் நான்கு பந்துகள் மூன்று ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை அள்ளி எடுத்தார். பாகிஸ்தானின் தலை சிறந்த பந்துவீச்சு பகுதியை இந்த நாளில் பதிந்திருக்கிறார். ஜிம்பாப்வே பெற்றுக்கொண்ட மிக குறைவான ஓட்ட எண்ணிக்கை இது. இதுவரை காலமும் ஜிம்பாப்வே பெற்றுக்கொண்ட மிக குறைவான ஓட்ட எண்ணிக்கையானது இலங்கை அணிக்கு எதிராக கொழும்பு ஆர் பிரேமதாஸ் மைதானத்தில் எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை எடுத்திருந்தது இந்த வருடத்தில். அதுக்கு முதல் நியூசிலாந்துக்கு எதிராக எண்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தது இரண்டாயிரத்து பத்து டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளின் போது. இன்று ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு அதுவும் புலவாயு அவர்களுடைய சொந்த மைதானத்தில் சுருண்டு போனார்கள். என்று பெற்றுக்கொண்ட மிகச் சிறப்பான பந்துவீச்சு பருதி மூலமாக சுஃபியான் முக்கீம் இதற்கு முதல் மிகச்சிறப்பான பந்துவீச்சு பருதியை பாகிஸ்தானுக்காக டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் பெற்றுக்கொண்ட உமார் குலை முந்திருக்கிறார். உமார் குல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நியூசிலாந்துக்கு எதிராக ஆறு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இன்று வரும் மூன்று ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள். இந்த வேளையிலே ஐந்து விக்கெட்டுகளுக்கு குறைவாக ஒரு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் கொடுத்து ஐந்து விக்கெட் பருதியை கைப்பற்றிக் கொண்ட பந்து வீச்சாளர்கள் இலங்கையின் ரங்கன ஹெரத், ஆப்கானிஸ்தானின் ரஷீத் கான், இந்தியாவின் புவனேஸ்வர் குமாரோடு நான்காம் அவராக இணைந்திருக்கின்றார் சுஃபியான் முக்கீம். இனி சுஃபியான் முக்கீமின் இந்த பெயர் மறக்காது. ரங்கன ஹெரத் மூன்று ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை நியூசிலாந்துக்கு எதிராக வீழ்த்தியிருந்தார். இரண்டாயிரத்து பதினான்கு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளின் போது பங்களாதேஷிலே ரஷீத் கான் மூன்று ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள் அயர்லாந்துக்கு எதிராக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு, புவனேஸ்வர் குமார் நான்கு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக வீழ்த்தியிருந்தார். இன்று சுஃபியான் முக்கியமும் இந்த பட்டியலில் சேர்ந்திருக்கிறார். கலக்கலான மிகச் சிறப்பான பந்துவீச்சு ஒன்று, நிச்சயமாக அவர் பெருமைப்படக்கூடும். இந்த இள வயதில் தன்னை சிறப்பான முறையில் வெளிப்படுத்தியிருக்கின்றார் இந்த சுஃபியான் முக்கீம். ஐம்பத்தேழு ஓட்டங்கள் பெற்றுக்கொண்ட ஜிம்பாப்வேக்கு எதிராக இலக்கு ஐம்பத்தெட்டு. பாகிஸ்தான் ஐந்து ஓவர்கள் மூன்று பந்துகளில் இந்த இலக்கை கடந்தது. சைம் அயூப் ஆட்டமிழக்காமல் பதினெட்டு பந்துகளில் முப்பத்தாறு ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். ஒமார் யூசுப் ஆட்டமிழக்காமல் இருபத்தி இரண்டு ஓட்டங்களை எடுத்தார். சுஃபியான் முக்கியம் பற்றி அறியாதவர்களுக்கு அவருக்கு இருபத்தைந்து வயது, இடதுகை சுழல் பந்து வீச்சாளர், இடதுகை துடுப்பாட்ட வீரர். பாகிஸ்தானுக்காக இப்போது ஏழு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் ஆடிவிட்டார் என்பது இன்னும் ஒரு தகவல். நிறைய பேருக்கு அப்படியா என்று சொல்லி யோசிக்கக்கூடியதாக இருக்கும். இவர் ஏற்கனவே பாகிஸ்தானின் பெஷாவர் ஜல்மி அணிக்காகவும் ஆடி வருகிறார். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். கலக்கல் மிகச் சிறப்பு. எதிர்காலத்துக்கான இன்னொரு நட்சத்திர வீரர் இப்பொழுது கிடைக்கிறார். இதை விடலை இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற G S L two thousand twenty four சொல்லப்படுகின்ற தொடர் மேற்கிந்திய தீவுகளின் கயானாவில் இடம்பெற்று வருகிறது குளோபல் சூப்பர் லீக். இந்த நாளில் அதிகாலை வேளையில் லாகூர் கலண்டர்ஸ் அணி விக்டோரியாவை சந்திக்கின்ற போட்டி இடம்பெற போகிறது. அந்த போட்டியும் மிக தீர்க்கமான ஒரு போட்டியாக இருக்கும். இதுவரைக்கும் ஆறு போட்டிகள் நடந்திருக்கின்றன. புள்ளிகளின் பட்டியலை பொறுத்தவரையில் விக்டோரியா முதலாம் இடத்தில் இரண்டு போட்டிகளில் இரண்டு வெற்றிகள், கயானா அமேசான் வாரியர்ஸ் மூன்று போட்டிகளில் இரண்டு வெற்றிகள். எனவே Amazon Warriors, Qalandars, Hampshire, Rangpur Riders, Victoria ஆகிய அணிகள் ஆடுகின்ற இந்த போட்டி எதிர்வரும் காலத்தில் இன்னும் ஒரு சாம்பியன்ஸ் லீகை கொண்டு வருகின்ற ஆர்வத்தையும் தூண்டுதலையும் இன்னும் பல பேருக்கு ஏற்படுத்தும் என்பது உறுதி.
அவற்றோடு நாங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விடயமாக இந்த நாளில் இந்தியா தன்னுடைய பயிற்சிகளை மேற்கொண்டது. பல பேரும் பேசுகின்ற இந்தியாவின் பயிற்சிகளை பொறுத்தவரையில் இன்று விராட் கோலி பும்ராவை சந்தித்த அந்த பந்துவீச்சு காட்சி பல பேரால் ரசிக்கப்படுகின்றது. எனக்கு காப்பிரைட்ஸ் பிரச்சனைகள் வரலாம் என்ற காரணத்தால் பகிரவில்லை. நீங்கள் முடிந்தால் தேடி பார்த்துக் கொள்ளலாம் இந்த விடயங்கள். அதுபோல இன்னொரு பக்கம் இந்த ஐசிசியின் புள்ளி குறைப்புகளை பற்றி போட்டி தீர்ப்பாளரிடம் அதை ஏற்றுக்கொண்டாலும் பென் ஸ்டோக்ஸ் இதை கிண்டல் அடித்திருப்பதாக இப்பொழுது ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் தங்களுடைய புள்ளிகள் இங்கே குறைந்ததை அடுத்து இந்த கோபத்தை பென் ஸ்டோக்ஸ் வெளிப்படுத்தியிருக்கின்றார். குட் அண்ட் you ICC என்று சொல்லி தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் அவர் இங்கே குறிப்பிட்டிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக இந்த அணிகளை பொறுத்தவரையில் இப்போது புள்ளிகள் குறைக்கப்பட்டிருப்பதானது ஒரு விதமான கோபத்தை அனைவருக்கும் இங்கே ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது நிச்சயமாக. ஆனால் இது ஏற்கனவே சொல்லப்பட்ட விதிமுறை என்ற காரணத்தால் புதிதாக இந்த விதிமுறைகள் என்று உருவாக்கப்பட்டது கிடையாது. இது ஏற்கனவே அணித்தலைவர்களுக்கு மிக முக்கியமாக சொல்லப்பட்டவை என்பதை நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே இப்பொழுது பென் ஸ்டோக்ஸ் சொன்னது போல இது புதிய விதிமுறையாக கொள்ளப்பட்டது, இல்லாவிட்டால் வேறு அணிகளுக்கு வாய்ப்புக்காக தங்களுக்கு செய்யப்பட்டது என்ற விடயத்தை யாரும் சொல்லக்கூடாது. இன்று பாகிஸ்தான் இன்னும் ஒரு சாதனை படைத்தது. இருநூற்று ஐம்பது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் ஆடிய முதல் அணியாக பாகிஸ்தான் மாறிக்கொண்டது. இந்தியா அடுத்த இடத்தில் இருக்கிறது இருநூற்று நாற்பத்தி ரெண்டு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள், நியூசிலாந்து இருநூற்றி இருபத்தி ரெண்டு, மேற்கிந்திய தீவுகள் இருநூற்று பதிமூன்று, ஆஸ்திரேலியா இருநூற்று மூன்று போட்டிகள். இந்த அணிகளை தவிர இலங்கை மட்டுமே இருநூறு போட்டிகளை ஆடிய அடுத்த அணி. இங்கிலாந்து இப்போதைக்கு நூற்று தொண்ணூற்றி ஒன்பது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளை ஆடி இருக்கிறது. தென்னாப்பிரிக்கா நூற்று தொண்ணூற்றி நான்கு, பங்களாதேஷ் நூற்று எழுபத்தி ஒன்பது, அயர்லாந்து நூற்று எழுபத்தி ஒன்று. ஆப்கானிஸ்தான் இன்னும் இந்த நூறு போட்டிகளை தாண்ட நூற்று ஐம்பது போட்டிகளை தாண்டவில்லை என்பது முக்கியமானது. நூற்று முப்பத்தெட்டு போட்டிகளோடு இருக்கின்றன. எனவே பாகிஸ்தான் இன்றைய நாளில் படைத்த இன்னும் ஒரு முக்கியமான சாதனையை நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். இதிலே நூற்று நாற்பத்தி நான்கு போட்டிகளில் அவர்கள் வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள். தொன்னூற்றி ஐந்து போட்டிகளில் மாத்திரமே தோற்றிருக்கிறார்கள். இந்தியா எழுபது போட்டிகளை மட்டுமே தோற்றிருக்கிறது. நூற்று அறுபது போட்டிகளில் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. இந்தியா தான் அதிகமான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச வெற்றிகளை பெற்றுக் கொண்டார். இலங்கையின் சாதனை நீங்கள் கேட்டால் இலங்கை அதிகமான தோல்விகளை தான் கண்டுகிறது. இதுவரைக்கும் ஆடிய இருநூறு போட்டிகளில் எண்பத்தி ஒன்பது போட்டிகளில் வெற்றி, நூற்று நான்கு போட்டிகளில் இலங்கை தோல்வியை கண்டுகிறது என்பதையும் இங்கே குறித்து காட்ட வேண்டும். எனவே இலங்கையின் இந்த வாய்ப்பு நியூசிலாந்தின் பின்னடைவோடு இலங்கைக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது என்பது நிச்சயமாக இலங்கை ரசிகர்கள் ஒருவர் ஆறுதல் படக்கூடிய ஒரு விடயம் தான். நண்பர்களது ஒரு சில கருத்துக்களை பார்த்துக் கொண்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். Any preferable changes for the next test நாளைய தினம் கட்டாயமாக சொல்றேன். ஐந்தாம் தேதி தானே போட்டி. நாளைய தினம் உங்களுக்கு விரிவாக இலங்கை அணியின் முன்னோட்டங்களை பார்க்கலாம். நாளைய தினம் இந்த நேரம் இல்லாமல் கொஞ்சம் முற்கூட்டிய நம்புகிறேன். எனவே உங்களுக்கு அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது ஃபெதஃபை கேட்ட கேள்வி. அதுபோல இலங்கை கிரிக்கெட்டை மேனேஜ்மெண்ட் நேஷனல் டீமுக்கு பிளேயர்ஸ் இருபது இருபத்தோரு ஏஜுக்குள்ள சான்ஸ் கொடுக்கணும், ஐடென்டிஃபை டேலண்ட் நிஷாந்த் ரவீந்திரன். உண்மைதான். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒரு நாள் போட்டிகளில் அப்படி கொடுத்து அவர்களை டெஸ்ட் போட்டிகளுக்கு ஏற்றது போல பலப்படுத்த வேண்டும், பழக்கப்படுத்த வேண்டும். நிஷாந்த் ரவீந்திரகுமார் அண்ணா, in recent time Nepal team improve heavily talented players வராங்க. உண்மைதான். அண்டர் நைன்டீன் மிகச்சிறப்பாக தான் ஆடியிருந்தார்கள். இந்த முறை இலங்கையோடு மாட்டிக்கொண்டார்கள் என்பதுதான் அவர்களுக்கு துயரமாகி போனது. அதே வேளையில் இன்று இன்னொரு போட்டி இடம்பெற்றது, ஆப்கானிஸ்தான் மற்றும் நேபாள அணிகளுக்கு இடையிலான போட்டி. அந்த போட்டியை நான் பார்த்திருக்க வேண்டும் இல்லையா? நாங்கள் இலங்கை பங்களாதேஷ் போட்டியோடு நிறுத்தி கொண்டோம். அதையும் ஒரு தடவை பார்த்துவிட்டு போலாம். நாளைய தினம் இடம்பெறுகின்ற இரண்டு போட்டிகளையும் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். நாளைய தினம் இந்தியா ஐக்கிய அரபு அமீரகத்தை சந்திக்கும், அதுபோல பாகிஸ்தான் சந்திக்கும் ஜப்பான் அணி. இன்று ஆப்கானிஸ்தான் அணியை நேபாள அணி வீழ்த்தி இருக்கிறது. நம்ம நிஷாந்த் ரவீந்திரகுமார் சொன்னது போல மிகச் சிறப்பான புதிய வீரர்கள் உருவாகி வருகின்றார்கள் நேபாள அணிகள். ஆனால் இன்று ஒரு விக்கெட்டினால் தான் அந்த வெற்றி பெறப்பட்டது. அப்படி இருந்த போதிலும் சிறப்பான ஒரு வெற்றி தான். ஆப்கானிஸ்தான் என்பது அண்மை காலமாக ஒரு வல்லரசு அணியாகத்தான் ஆசியாவில் இருக்கிறது. இலங்கைக்கும் கடுமையான போட்டி வழங்கும் என்று பார்த்தால் இலங்கை உருட்டி எடுத்தது என்று பார்த்தால் நேபாளம் நூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு ஆப்கானிஸ்தானை உருட்டி பின்னர் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இந்த வெற்றியை பெற்றுக்கொண்டு வெற்றியை பெற்றிருக்கிறது என்பது வாழ்த்துக்குரிய ஒரு விடயம். இன்று இன்னும் ஒரு விடயம், உருக்கமான புகைப்படம் ஒன்று நீங்கள் ARV Loshan Sports பார்த்தால் தெரியும். ஆஹ் அதிலே இன்று தன்னுடைய பள்ளி தோழரை நீண்ட காலமாக இப்பொழுது சுகவீனப்பட்டு ஆள் அடையாளம் தெரியாமல் உருக்குலைந்து போயிருக்கின்ற வினோத் கம்ப்ளியை சென்று சந்தித்திருக்கின்றார் முன்னாள் இந்தியாவின் நட்சத்திரம், கிரிக்கெட் கடவுள் என்று இந்தியர்களால் கொண்டாடப்படுகின்ற சச்சின் டெண்டுல்கர். ஆறுதல் வார்த்தைகள் சொல்லி அவருடைய நண்பரோடு நண்பரான கம்ப்ளியோடும் கம்ப்ளியின் தந்தையாரோடும் இன்று உரையாடி இருக்கிறார். இன்று அதே வேளையிலே சர் டொனால்ட் பிராட்மனின் தொப்பி, அவர் அணிந்த பேகி கிரீன் என்று அவர் அணிந்த டெஸ்ட் போட்டிகளுக்கான தொப்பி இந்த நாளில் ஏலத்திலே மிகப்பெரிய விலைக்கு போயிருக்கிறது. சிட்னியில் இடம்பெற்ற ஒரு ஏலம் ஒன்று பிரித்தானிய பவுண்டுகள் இருநூற்று நாற்பத்தி ஐயாயிரம், அதாவது இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரம் பவுண்டுகளுக்கு விற்பனையாகி இருக்கிறது. அவரது நூறாவது சதத்தை இந்திய அணிக்கு எதிராக நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு பருவகாலத்தில் பெற்றுக்கொண்ட போது அவர் அணிந்து ஆடிய அந்த தொப்பி தான் இந்த நாளில் இவ்வாறான ஏலத்திலே போயிருந்த இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரம் டாலர்களுக்கு, மன்னிக்க பவுண்டுகளுக்கு இந்த ஏலத்திலே விற்பனையாகி இருக்கிறது. வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளும். பாகிஸ்தான் இந்த நாளில் பெற்றுக்கொண்ட இந்த வெற்றியோடு அவர்கள் ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடரையும் கைப்பற்றியிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். அதே வேளையில் இந்தியாவின் ஐபிஎல்லில் அணி இன்றைய நாளில் ஐபிஎல் விவரங்களை உங்களுக்கு தனியாக தந்திருந்தேன் இல்லையா? அப்போது நிறைய நண்பர்களுக்கு கேள்வி, இதுவரை அறிவிக்கப்படாத அணிகளை பற்றி தனியாக சொல்லியிருக்கலாம் என்று. நான் ஒவ்வொரு அணிக்கும் இவர்கள் இவர் தான் தலைவராக வருவார்கள் சொன்ன ஞாபகம் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? பஞ்சாப் கிங்ஸுக்கு ஆஹ் ஸ்ரேயாஸ் ஐயர், அதுபோல டெல்லி கேபிட்டல்ஸுக்கு கே எல் ராகுல் என்று சொல்லி பரவலாக பேசப்படுகிறது. ராகுல் அக்சார் பட்டேல் என்ற கேள்வி தான் ராகுலுக்கு தான் அதிகமான வாய்ப்பு எடுக்கின்றன. ரிஷப் பண்டை குறுவைத்தெடுத்த லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸ் அவரை தான் தலைவராக மாற்றும். அதேவேளை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இருபத்தி மூன்று தசம் ஏழு ஐந்து கோடி கொடுத்து எடுத்த வெங்கடேஷ் ஐயருக்கு பதிலாக ரஹானியை தலைவராக கொண்டு வர வேண்டும் என்று ஒரு கருத்து சமூக வலைத்தளங்களில் இப்பொழுது உதவி வருகிறது. இது நிச்சயமாக எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரையில் நான் அறிந்த விடயங்களின் அடிப்படையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸின் தலைவராக அநேகமாக வெங்கடேஷ் ஐயருக்கு தான் வர வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன். உறுதிப்படுத்தி இந்த விடயங்கள் வெளிவந்தால் அதை உறுதிப்படுத்தி உங்களுக்கு முதலில் நான் கொண்டு வரவும் காத்திருக்கிறேன். எனவே இப்போதைக்கு அந்த கேள்வி அப்படியே இருக்கட்டும். இப்போதைக்கு உறுதியான விடயம் தெரியாது. ஆனால் தலைவராக அவர்தான் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக நான் நம்புகிறேன். சரி நண்பர்களது, இன்னும் ஒரு சில கேள்வி. டி டென் ஃபைனல் மறந்துட்டீங்க போல. நேற்றைய சொல்லிட்டேன் சகோதரன், நேற்று நீங்க கேட்கல போல, இல்லைன்னு பார்க்கல போல. நேற்று நாளில் சாம்பியனாக இருந்தது பூரான் தலைமையிலான அணி டெக்கான் கிளாடியேட்டர்ஸ். அதை பற்றி நான் விடயங்களை விலாவாரியாக நேற்று நான் ஸ்கோரோடு சொல்லியிருந்தேன். தென்னாப்பிரிக்கா எதிராக வின் பண்ணினா எத்தனையாவது இடம் கிடைக்கும் இலங்கை அணிக்கு? தென்னாப்பிரிக்கா எதிராக வந்தாலும் நாங்கள் இப்போதைக்கு மேலே செல்ல முடியாது. இலங்கை மூன்றாம் இடத்திலே தான் இருக்கும். ஆஸ்திரேலியா இந்தியாவிடம் தோற்றால் இலங்கை இரண்டாம் மன்னிக்கவும், இலங்கை நான்காம் இடத்திலே தான் இருக்கும். ஆனால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா வெற்றி பெற்றால் இலங்கை மூன்றாம் இடத்துக்கு எழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இலங்கைக்கு இப்போது இருக்கின்ற வாய்ப்பு இலங்கையிலே வைத்து ஆஸ்திரேலியா அணியை தோல்வியடைய செய்ய வேண்டியது. அதன் அடிப்படையில் தான் இலங்கை முன்னேற்றத்துக்கான. மற்றபடி இலங்கை தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக முதல் போட்டியில் கண்ட தோல்வியின் அடிப்படையில் மற்ற அணிகளை அதிகமாக நாங்கள் நம்ப வேண்டி இருக்கிறது. பார்த்திருப்போம் எப்படியான வெற்றி இலங்கை அணி முதல் வெல்ல வேண்டுமே தென்னாப்பிரிக்காவில், அந்த வெற்றிக்காக நாங்கள் பார்த்திருப்போம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மேன் சிட்டிக்கு செய்வினை வச்சுட்டாங்க போல ஐந்து லாஸ்ட் என்று சொல்லி ராஜீவ் உதயகுமார் ராமா நேற்றைய நாளில் பெறப்பட்ட தோல்வியிலேயே நேற்று அந்த விவரங்களை சொல்லவில்லையோ நான். ஓகே, நேற்று போட்டியின் விவரங்களையும் தந்துவிட்டு போகலாம். இங்கிலீஷ் பிரீமியர் லீக் போட்டிகளை பொறுத்தவரையில் மேன் சிட்டி தொடர்ச்சியாக தோற்றுக்கொண்டே இருக்கிறார்கள் என்ற விடயத்தை இப்போது ஞாபகப்படுத்த வேண்டும். அதேவேளையில் இன்று கடந்த போட்டிகளில் தோல்வியுற்றிருந்த பார்சிலோனா இப்பொழுது மயோக்காவுக்கு எதிராக இரண்டுக்கு ஒன்று முந்திக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஒசாசுனா செவியா அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஒன்றுக்கு ஒன்று சமநிலை முடிவு பெறப்பட்டது. அதுபோல இத்தாலி சேரி ஆ போட்டியில் ரோமா அணியை அட்டா அட்டலாண்டா அணி இந்த நாளில் வீழ்த்தி இருக்கிறது இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று. மேன் சிட்டி தொடர்ச்சியாக தோல்விகள், இந்த மாதத்தில் அவர்களால் இதுவரை எந்த ஒரு வெற்றியையும் பதிவு செய்யவில்லை என்ற செய்தியும் இப்பொழுது குறித்து வைக்கிறேன். நான் நேற்று முன்தினம் அந்த செய்தியை சொல்லியிருந்தேன் நேரலை வரும்போது. ஓகே, இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் ஐபிஎல் போட்டி பற்றி ஒரு நாற்பது நிமிட காணொலி, இத்தனை காலமும் இடம்பெற்ற ஆப்ஷனில் மெகா ஆப்ஷன் இது. எனவே அதை பற்றிய விலாவாரியான விடயங்கள், அணிகளின் கட்டமைப்புகள், அணி தலைவர் போன்ற பல்வேறு விடயங்களை கொண்டு வந்திருக்கிறேன். எனவே அவற்றை அவதானியுங்கள், பார்க்கலாம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். சந்திப்போம்.